மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா.
உடுமலை திருமூர்த்தி மலை முதல் மலப்புரம் திருமூர்த்தி சங்கமம் வரை மாமாங்கம் ரத யாத்திரை 2026. திருமூர்த்தி மலையும் திருநாவாயாவும் புனித நதி பயணம். திருமூர்த்தி மலையில் ஊற்றெடுத்து பாலாறாய் மண்ணில் பாய்ந்து ஆழியாற்றில் இணைந்து பாரதப்புழாவில் சங்கமிக்கும் நீண்ட புனித நதியின் வரலாறு. 18ஆம் நூற்றாண்டில் நின்று போன 12 ஆண்டுக்கு ஒரு முறை நிகழும் மாமாங்கம் இப்பொழுது 21ஆம் நூற்றாண்டில் ஜனவரி 18 முதல் பிப்ரவரி 3 வரை இந்த வருடம் மகா கும்பமேளாவாக திருநாவாயா நவமுகுந்த சேத்திரத்தில் நடைபெற இருக்கிறது. திருநாவாயா சேத்திரத்து பாரதப்புழா நதிக்கு மூல நதி நம் திருமூர்த்தி ஆறு ஆகும். திருமூர்த்தி சேத்திரம் போலவே திருநாவாயாவும் மும்மூர்த்தி சேத்திரமாகும். கன்னிமார் தேய்த்து வைத்த மஞ்சளுக்கு சத்தியமாக உருண்டு வந்த மலையே மூலவராக, அத்திரி தேவியின் தவக்குடிலாக, ரிஷிகள் உலாவும் வனமாக திருமூர்த்தி மலை உள்ளது. கால் சலங்கை ஓசை கேட்கும், வான்வழி பல்லாக்கில் சாமி வந்திறங்கும் என்ற பழைய பாட்டி கதைகள் இன்றும் எழுதாத தல வரலாறாக திருமூர்த்தி தேசத்தில் பேசப்படுகிறது. ஆடாதடா, இது திருமூர்த்தி மண்ணுடா, சாமியே தலைகீழாக நிற்குது என்கின்ற வாக்குகள் மந்திர மொழியாக உள்ளது. தவ முனிகள் ஒன்று கூடி புனித நீராடி கும்பமேளா நிகழ்த்திய சான்றுகளும் அறியப்படுகிறது. பரசுராமர் சினம் தணிந்து தன் மழுவை நீராட்டி மேற்கு பக்கம் சென்றதும் பரசுராமரின் பாதம் பின்தொடர்ந்து திருமூர்த்தியாரும் வழி சென்றதோ என்கின்ற செவிவெளி செய்தியும் கொண்ட புராண தேசம் திருமூர்த்தி மலை. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் இத்தலத்தில் திருமூர்த்தி வடிவில் அருள்பாலிக்கின்றார்கள். திருமூர்த்தி மலை போலவே அமாவாசை அன்று திருநாவாயாவிலும் கூட்டம் நிரம்பி வழியும். இந்த நதி குழந்தையாய் திருமூர்த்தி மலையில் தவழ்ந்து ஞான கங்கையாய் திருநாவாயாவில் நிறைகிறது. அதனால்தான் முன்னோர்களுக்கு முக்தி பேறு நல்கும் இடமாக அமைந்துள்ளது.
வடநாட்டு நாகசாதுக்கள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புனித நீராட இங்கு வருகிறார்கள். திருமூர்த்தி தலமும் கேரளத்து திருநாவாயா புனித பயணமும் மிக விசேஷமான ஒன்றாகும். இந்த விசேஷத்தை அறியவே 270 ஆண்டுகள் நாம் காத்திருக்க வேண்டியதாகிவிட்டது. வருகிற 19/1/2026 காலை 7 மணிக்கு அலங்கரிக்கப்பட்ட மேரு ரதத்தில் திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் சாதுக்கள் முன்னிலையில் மாமாங்கம் என்னும் கும்பமேளா 2026 புனித யாத்திரை துவங்கி காலை 10 மணிக்கு பல்லவாளையம் உடுமலை திருப்பதி திருக்கோவிலில் வழிபாடு நிகழ்கிறது. தொடர்ந்து உடுமலை குட்டைத்திடல் விநாயகர் திருக்கோவிலில் பக்தர்கள் வழிபாட்டிற்கு பின் பொள்ளாச்சி கருப்பராயன் திருக்கோவிலில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பொள்ளாச்சி கேசவ வித்யா மந்திரில் பொதுமக்கள் ரதத்தில் வரும் அன்னபூரணி தாயாருக்கு தீர்த்த அபிஷேகம் செய்கிறார்கள். ஈச்சனாரி மற்றும் பேரூர் சாந்தலிங்கர் திருமடம், நிறைவாக சத்குரு சேவாசிரமம் அடைந்து இரண்டாம் நாளாக பெரியநாயக்கன்பாளையம் ராமகிருஷ்ணா மிஷன், துடியலூர் வழியாக கௌமார மடாலயம், ஆர்எஸ்புரம் சாரதாம்பாள் திருக்கோயில், அன்று நிறைவாக காமாட்சிபுர ஆதீனத்தில் வழிபாடு நிகழ்கிறது. மூன்றாம் நாள் காலை எட்டிமடை மாதா அமிர்தானந்தமயி திருமடத்தில் சிறப்பு ஆராதனைக்கு பிறகு வாளையார் வழியாக கேரளா நோக்கி இந்த வரலாற்று சிறப்புமிக்க கும்பமேளா ரதமானது வழிநெடுக பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கியபடி நிறைவாக மலப்புரம் மாவட்டம் திருநாவாயா திவ்ய தேசத்தை அடைகிறது. இந்த மாமாங்கத்தில் நீராடினால் பித்ரு தோஷம் நீங்கும், செல்வமும் செழுமையும் பெருகும். நாமும் இந்த புனித யாத்திரையில் இணைவோம். திருமூர்த்தி மண்ணிற்கு புகழ் சேர்ப்போம்.